வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ சூப்பரான மசாலாலாம் அப்படியே ஒட்டி ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்கும் போதும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் அதே அளவு டேஸ்ட்டாக வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் வெண்டைக்காவை நல்லா 15 நிமிஷம் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அரை மணி நேரத்துக்கு நல்லா தண்ணியில் போட்டு இப்படியே உப்பு போட்டு சோடா போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். அதை நல்லா தண்ணியிலேருந்து வடிச்சிருங்க. கழுவி எடுத்து நல்லா தண்ணி வடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வெண்டைக்காவாக இருந்துச்சுன்னா நல்லா ஒவ்வொரு இன்ச்சுக்கு இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு ரெண்டாக அதை நடுவுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். சின்ன வெண்டைக்காவாக இருந்தால் அதை அப்படியே ரெண்டை வெட்டிக்கோங்க நீங்கள். இப்போ அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கூட பாருங்கள், இதுக்கு ஜாஸ்தி தேவை வராது. அரை குழிக்கரண்டி எண்ணெய் இருந்தால் போதும். இது வந்து 400 கிராம் வெண்டைக்காய். 400 கிராம் வெண்டைக்காவுக்கு நான் வெறும் அரை குழிக்கரண்டி மட்டும்தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நம்ம அதில் வெண்டைக்காவை போட்டுக்கலாம். வெண்டைக்காவை போட்டு கொஞ்சம் எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, புளி சேர்க்குறதில்ல, அப்படியே தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு வித்தியாசமான மசாலாவை பண்ணி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அதை எப்போ எப்போ எந்தெந்த ஸ்டேஜில் சேர்க்கணுங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா சுத்தமாக வளவளப்பு இல்லாமல் ரொம்ப நல்லபடியாக டேஸ்ட்டாக இந்த அரை குழி கரண்டி எண்ணெயிலே நம்ம இவ்வளோ வெண்டைக்காவும் நல்லா சூப்பரான வெஞ்சனமாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் கிளறி விட்டுக்கிட்டேன். நான் ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வெண்டைக்காவை நல்லா வதக்கி விடுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் 2 in 1 கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்துக்கலாம். மசாலா எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். படிப்படியாக ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்ப்போம். அதை ஃபஸ்ட்டே சேர்க்காம ஃபஸ்ட்டே உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு அந்த உப்பு நல்லா எல்லா சைடும் நல்லா பிடிக்கிற மாதிரி வெண்டைக்காவை நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம ஒரு மூடியை போட்டு இதை சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போ வந்து மீடியம்லேருந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு அது பாட்டுக்கு வேகட்டும். இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலாவை இப்போ செஞ்சுக்கிடுவோம். அதுக்கு நான் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணுறேன். அரை ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். அதில் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். மிளகையும் அது கூட ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க.
ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, 2 நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம் இந்த மசாலாவையும் கூட. இப்போ நம்ம இதுக்கு தேவையான வரமிளகாவை சேர்த்துக்கிருவோம், 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ இதையும் ட்ரை ரோஸ்ட் இது கூட பண்ணிக்கோங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அதுலேருந்து கொஞ்சோண்டு கமகமன்னு மணம் வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம 3 ஸ்பூனு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகும், வெந்தயம்லாம் பட்டு பட்டுன்னு தெரிக்கும், பார்த்து பண்ணுங்கள். இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் இது கூட லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுத்து தான் இருக்கும், இருந்தாலும் இது கூட சேர்த்து நம்ம சூடு பண்ணோம்னா நல்லா இருக்கும். அதனால் அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வறுத்து மசாலா சேர்த்தோம்னா இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் போல் இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் சுத்தமாக வலுவலுப்பாக இருக்காது. பாருங்கள், நம்மகிட்ட மசாலா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மாற்றி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். தட்டில் ஆறட்டும். இப்போ இன்னொரு மசாலா இது கூட சேர்க்கணும். அதுக்காண்டி இப்போ நம்ம இதில் நிலக்கடலையும் 4 ஸ்பூனு சேர்த்து அதையும் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. அது கூட ஏன் சேர்க்கலைன்னா இதில் தொளி இருக்கும், அதனால் தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன் நான். இப்போ ட்ரை ரோஸ்ட்டு பண்ணது எல்லாத்தையும் நம்ம ஆற விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காவை பாருங்கள், மூடியை திறந்தோன்னே இப்படி தான் இருக்கும். லைட்டாக பாருங்கள், அதில் இருக்கிற ஒரு 20% அதில் இருக்க வலுவலப்பு போயிருச்சு பாருங்கள். நம்மளோட வெண்டைக்காவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதை நல்லா கிளறி விடுங்க. அதனால தான் சிம்மில் வச்சு எப்போவுமே செஞ்சிங்கன்னா எண்ணெயும் ஜாஸ்தி வராது, நம்மளோட வெஞ்சனமும் ரொம்ப டேஸ்ட்டாக வெந்து வந்துடும். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்ப்போம். மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப நொச நொசன்னு அப்படியே ரொம்ப அழுத்தி கரண்டியை வச்சு கிண்டாமல் லைட்டாக மேலால் இந்த சைடு அந்த சைடு இந்த மாதிரி நல்லா திருப்பி விடுங்க. நல்லா அந்த ஈவனாக அந்த மஞ்சப்பொடி எல்லாத்துலேயும் படுற மாதிரி லைட்டாக கரண்டியை வச்சு கிண்டி விடுங்க. ஒரு நல்லா கிண்டினதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ணுவோன்னா மறுபடியும் மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு சிம்மில் வேக விடுவோம். இது படிப்படியாக ஒன்று ஒன்றா தான் நம்ம மசாலா சேர்க்கணும், மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. அதனால தான் மஞ்சத்தூளையும் போட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மூடியை போட்டு வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். மூடியை போட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் இருக்கிற அரைவாசி அந்த வளவளப்பெல்லாம் போய் நம்ம வெண்டைக்காவும் அரைவாசி வெந்துருச்சு பாருங்கள். வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அதில் இருக்க வளவளப்பெல்லாம் சுத்தமாக போயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கீழே எதுவும் அந்த லைட்டாக வளவளப்பாக இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ போயிடும் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், மூடி திறந்து வச்சு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆறுனா நம்மகிட்ட அந்த ட்ரை ரோஸ்ட்டு பண்ணதெல்லாம் மசாலாவாக அரைச்சிக்கலாம். அந்த கடலை விட்டு தூள் நீக்கி சேர்த்து அரைச்சிக்கோங்க பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சா போதும். லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், கிண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முழுசாக அதில் இருக்க வளவளப்பெல்லாம் போய் நல்ல வெண்டைக்காய் முக்கால் வேக்காடாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ ஒரு சில மசாலாவை சேர்ப்போம். இந்த மாதிரி தான் நீங்கள் படிப்படியாக சேருங்க. ஏன்னு சொன்னேன், முதல்ல மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த வளவளப்பும் போகிறதுக்கு நேரம் ஆகும், நம்ம மசாலாலாம் கருகி போயிடும். அதனால தான் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மசாலாவாக சேர்க்கணும். இப்போ ஒரு ஸ்பூனு நான் தனியா பவுட்ரு சேர்த்துருக்கிறேன். சும்மா கலருக்காண்டி மட்டும் அரை ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஈவனாக மிக்ஸ் பண்ணி இதில் வெண்டைக்காவில் தனியா பவுட்ரு போட்டிங்கன்னா அது என்னென்னா சுத்தமாக ட்ரை ஆகி கீழே லைட்டாக ஒட்டும், உங்களுக்கே தெரியும். அந்த ஒட்டுனதெல்லாம் லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு நல்லா ஈவனாக கிண்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மசாலாவும் அந்த தனியா பவுடரும் நல்லா அந்த வெண்டைக்காயில் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் அதில் பச்சை வாடையும் போயிடும். ஒரு நிமிஷம்தான் இந்த மாதிரி எடுத்து விட்டு கிண்டுனீங்கன்னா பச்சை வாடைலாம் போயிடும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த நம்ம மசாலாவை இதில் சேர்ப்போம். பார்த்தீங்களா எப்படி கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டான மசாலாவெல்லாம் சேர்த்து கிண்டுனீங்கன்னா எவ்வளோ சூப்பரான நம்மகிட்ட இந்த ரெசிபி ரெடி ஆயிரும். வெண்டைக்காவும் நம்மகிட்ட முழுசாக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சிம்மிலே தான் இருக்குது பார்த்துங்க. நல்லா இந்த மசாலாலாம் ஒட்டி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் இந்த வெண்டைக்காவை கொஞ்சோண்டு எடுத்து வச்சு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த சட்டியில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு சுடு சாதத்தை போட்டு அதையே இந்த மசாலாவும் வெண்டைக்காய் கூட அப்படியே நல்லா பெரட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெண்டைக்காய் சாதமும் ரெடி ஆயிரும். அதை நீங்கள் டிஃபனில் கொடுத்து விடலாம், பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. அது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கமகமன்னு இருக்கும். இப்போ அந்த மசாலா போட்டு ஒரு கிண்டு கிண்டுனோன்னு வீடு ஃபுல்லாக அந்த மணம்லாம் கமகமன்னு பரவி எல்லோரும் பசிக்குதுன்னு வந்துடுவாங்க பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் பார்க்குறக்கும் ரொம்ப சூப்பராக அந்த மசாலாலாம் சார்ந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. பார்த்தீங்களா, நம்மகிட்ட 2 in 1 recipe இன்றைக்கி ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் டிஷ் அவுட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். I hope உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஈஸியான, இன்ட்ரெஸ்டான, ஹெல்த்தியான ரெசிபி கூட உங்களை வந்து நான் மீண்டும் சந்திப்பேன். அது வரைக்கும் பார்த்து பத்திரமா இருங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.